வணக்கம், welcome to Varnika news channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது,
சமீபத்தில், அதாவது போன வாரம் ஏப்ரல் மாசம் ஆரம்பத்திலே நம்ம நாட்டில் இருக்க அந்தமான் நிக்கோபார் தீவுகள்லே ஒரு சம்பவம் நடந்துச்சு. அங்க north sentinel தீவுன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த தீவு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. ஏன்னா அங்க சென்டினலீஸ்ன்னு ஒரு பழங்குடி மக்கள் கூட்டம் வாழ்ந்துட்டு வர்றாங்க. அவங்க வெளி உலக தொடர்பு இல்லாம ரொம்ப காலமா தனிமைப்படுத்தப்பட்டே இருக்காங்க. அவங்க கிட்ட யாருமே போய் பேசவோ பார்க்கவோ கூடாதுன்னு நம்ம அரசாங்கம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போட்டிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு நம்மளோட வியாதிகள் ஒத்துக்காது, அது அவங்க உயிருக்கு ஆபத்தா முடியலாம். அது மட்டும் இல்ல, அவங்க வெளியில இருந்து வர்றவங்களை ரொம்பவும் எதிர்ப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அமெரிக்காவை சேர்ந்த ஒரு யூடியூபர் மைக்கைலோ விக்டோரோவிஸ் போலியாக்கோன்னு ஒருத்தர் இந்த தீவுக்குள்ள சட்டவிரோதமா நுழைய முயற்சி பண்ணியிருக்காரு. இவரு சும்மா போகலையாம். ஒரு சின்ன படகுல கிட்டத்தட்ட 35 கிலோமீட்டர் தூரம் கடல்ல பயணம் பண்ணி அந்த தீவை அடைஞ்சிருக்காரு. அதுவும் ராத்திரி நேரத்துல யாருக்கும் தெரியாம போகலாம்னு நினைச்சிருக்காரு. போன சில மாசங்களா இவர் அந்த தீவுக்கு போக நிறைய தடவை முயற்சி பண்ணியிருக்காராம். கடலோட நிலை, அலைகள் எப்படி இருக்குன்னு எல்லாம் ரொம்ப டீப்பா ஆராய்ச்சி பண்ணி எப்ப போனா ஈஸியா இருக்கும்னு பிளான் பண்ணியிருக்காரு. கடைசியா ஒரு வழியா அந்த தீவோட கரைக்கு போயிட்டாரு. அங்க போயிட்டு அந்த பழங்குடி மக்களை பார்க்கறதுக்காக சத்தம் போட்டு கூப்பிட்டிருக்காரு. விசில் அடிச்சிருக்காரு. ஒரு தேங்காயும் ஒரு டயட் கோக் கேனையும் அவங்களுக்கு கொடுக்கலாம்னு எடுத்துட்டு போயிருக்காரு. கொஞ்ச நேரம் அங்க நின்னுட்டு வீடியோ எல்லாம் எடுத்துட்டு அங்க இருந்து மண்ணு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு திரும்ப போயிட்டாராம். ஆனா இவர் பண்ணது சுத்தமா தப்புன்னு போலீஸ்காரங்க சொல்றாங்க. ஏன்னா இது நம்ம நாட்டு சட்டத்துக்கு எதிரானது. அது மட்டும் இல்ல, அந்த பழங்குடி மக்களுக்கு ஏதாவது நோய் வந்துச்சுன்னா என்ன பண்றது? அவங்க நம்மளை ஏதாச்சும் பண்ணிட்டா என்ன பண்றது? இது ரொம்பவும் ஆபத்தான செயல் அன்னு எல்லாரும் சொல்றாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதும் போலீஸ்காரங்க உடனே அவரை பிடிச்சிட்டாங்க. இப்ப அவர் மேல கேஸ் போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவருக்கு 8 வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை கிடைக்கலாம்னு சொல்றாங்க. இவரு இதுக்கு முன்னாடியும் நிறைய தடவை சர்ச்சைக்குள்ளான விஷயங்களை பண்ணியிருக்காராம். இவரு தன்னோட யூடியூப் சேனல்ல வித்தியாசமான, சில சமயம் ஆபத்தான இடங்களுக்கு போய் வீடியோ போடுறது வழக்கம். அந்த மாதிரி வீடியோக்களுக்கு நிறைய வியூஸ் கிடைக்கும்னு அவர் நம்பியிருக்காரு. இந்த north sentinel தீவுக்கு போகணும்னு அவருக்கு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சாம். அந்த தீவுல இருக்க மக்கள் வெளி உலகத்தோட எந்த தொடர்பும் இல்லாம இருக்கிறது அவரை ரொம்பவும் கவர்ந்திருக்கு. அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அவங்க எப்படி பழகுவாங்கன்னு ரொம்ப ஆர்வமா இருந்திருக்காரு. ஆனா அந்த ஆர்வத்துல அவர் அந்த மக்களோட பாதுகாப்பு பத்தியோ நம்ம நாட்டு சட்டதிட்டங்கள் பத்தியோ கொஞ்சமும் யோசிக்கலன்னு தான் தோணுது. அவர் அந்த தீவுக்கு போனப்போ அங்கிருந்த sentinelese மக்கள் அவரை பார்த்தாங்களா இல்லையான்னு சரியா தெரியல. ஏன்னா அவர் அவங்க கிட்ட நெருங்கலையாம். கரையில நின்னுட்டு சத்தம் போட்டதும் கொஞ்ச நேரம் கழிச்சு பயந்துட்டு திரும்பி வந்துட்டாராம். ஆனா அவர் வீடியோ எடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. அந்த வீடியோல என்ன இருக்குன்னு இன்னும் சரியா வெளியாகல.
போலீஸ்காரங்க அவரை பிடிச்சதுக்கு அப்புறம் விசாரிச்சப்போ அவர் தான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காராம். ஆனா அவர் பல தடவை முயற்சி பண்ணியிருக்காருன்னு சொல்றத வச்சு பார்த்தா இது தெரியாம நடந்த தப்பு மாதிரி தெரியல. வியூஸுக்காகவும் ஒரு வித்தியாசமான வீடியோ போடணும்ன்ற ஆசைக்காகவும் தான் அவர் இப்படி பண்ணியிருக்காருன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்தமான்ல இருக்க அதிகாரிகள் ரொம்பவும் உஷாரா இருக்காங்க. இனிமே யாரும் அந்த மாதிரி தீவுகளுக்கு சட்டவிரோதமா போகக்கூடாதுன்னு ரொம்பவும் ஸ்ட்ரிக்டா கண்காணிச்சுட்டு இருக்காங்க. கடலோர காவல் படையினரும் ரோந்து பணியை அதிகப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு. சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு அமெரிக்க மிஷினரி ஜான் ஆலன் சவுன்னு ஒருத்தர் அந்த தீவுக்கு போய் அங்க இருக்க மக்களால் கொல்லப்பட்டாரு. அப்போ அந்த விஷயம் உலக அளவுல பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அந்த சம்பவம் நடந்த பிறகும் அரசாங்கம் ரொம்பவும் எச்சரிக்கையா இருந்துச்சு. ஆனாலும் இப்ப மறுபடியும் இந்த மாதிரி ஒருத்தர் உள்ள போக முயற்சி பண்ணது ரொம்பவும் கவலை அளிக்கிற விஷயமா இருக்கு. இந்த மாதிரி தனிமைப்படுத்தப்பட்ட பழங்குடி மக்கள் நம்ம உலகத்துல இன்னும் இருக்காங்க. அவங்களோட கலாச்சாரத்தையும் அவங்களோட தனித்துவத்தையும் நம்ம மதிக்கணும். அவங்க வெளி உலகத்தோட தொடர்பு இல்லாம சந்தோஷமா இருக்காங்கன்னா அவங்கள அப்படியே விட்டுடுறது தான் நல்லது. நம்மளோட சுயநலத்துக்காகவும் ஆர்வத்துக்காகவும் அவங்களோட வாழ்க்கையில குறுக்கிடக்கூடாது. இப்போ மைக்கைலோ மேல என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. இது மற்றவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும். இனிமே யாரும் இந்த மாதிரி ஆபத்தான முயற்சிகள்ல ஈடுபடக்கூடாது. இந்த யூடியூபர் மைக்கைலோவை போலீஸ் பிடிச்சதுக்கு அப்புறம் அவர் மேல இந்திய தண்டனை சட்டத்தின் கீழே பல பிரிவுகள்ல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. முக்கியமா தடை செய்யப்பட்ட பகுதிக்கு அனுமதி இல்லாம நுழைஞ்சது, அந்த பழங்குடி மக்களோட உயிருக்கு ஆபத்து விளைவிக்கிற மாதிரி நடந்துகிட்டது மாதிரியான குற்றச்சாட்டுகள் அவர் மேல இருக்கு. இப்ப அவரை கோர்ட்ல ஆஜர்படுத்தி இருக்கிறாங்க. வழக்கறிஞர்கள் அவரோட தரப்புல வாதாடிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர் பண்ணது ரொம்பவும் தெளிவான குற்றம்னு நிறைய சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. ஏன்னா அந்த தீவுக்கு போகக்கூடாதுன்னு ரொம்ப நாளா அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துட்டே இருக்கு. அதை மீறி அவர் போனது சட்டப்படி தண்டனைக்குரியது. ஒருவேளை அவர் குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டா அவருக்கு பல வருஷங்கள் ஜெயில் தண்டனை கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாம அபராதமும் விதிக்கப்படலாம். இந்த தண்டனை மற்றவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும்னு நிறைய பேர் நம்புறாங்க. இந்த சம்பவத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம மீடியா இந்த விஷயத்தை எப்படி கையாளுதுன்னு பார்க்கணும். நிறைய செய்தி நிறுவனங்கள் இந்த சம்பவத்தை ரொம்பவும் பரபரப்பா ஒளிபரப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த யூடியூபரோட பழைய வீடியோக்கள், அவர் செஞ்ச மற்ற சர்ச்சைக்குரிய விஷயங்கள் எல்லாத்தையும் திரும்ப திரும்ப போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க.
இது ஒரு விதத்துல சரியா இருந்தாலும் சில சமயங்கள்ல இது அந்த பழங்குடி மக்களோட தனிப்பட்ட வாழ்க்கையையும் அவங்களோட பாதுகாப்பையும் பாதிக்கிற மாதிரி அமையலாம். நம்ம மீடியா இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயங்களை ரொம்பவும் பொறுப்போட கையாளணும். அந்த பழங்குடி மக்களை பத்தியோ அவங்களோட கலாச்சாரம் பத்தியோ தப்பான தகவல்களை பரப்பக்கூடாது. அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி பண்றதுதான் நம்மளோட முதல் கடமையா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்த்துது. அதாவது சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தும் போது நம்ம ரொம்பவும் கவனமா இருக்கணும். லைக்குக்காகவும் ஷேருக்காகவும் வியூஸுக்காகவும் நம்ம எல்லை மீறி போகக்கூடாது. நம்மளோட செயல்கள் மற்றவங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்னு யோசிச்சு பார்க்கணும். இந்த யூடியூபர் பண்ணதுனால இனிமே அந்தமான் தீவுகளுக்கு போற டூரிஸ்டுகளுக்கும் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம்னு சொல்றாங்க. ஏன்னா இது மாதிரி சம்பவங்கள் மறுபடியும் நடக்காம இருக்க அரசாங்கம் ரொம்பவும் கவனமா இருக்கும். இந்த யூடியூபர் எப்படி இவ்வளவு தூரம் கடல் வழியா யாருக்கும் தெரியாம போனாரு? கண்டிப்பா அவருக்கு உள்ளூர்ல யாராவது உதவி செஞ்சிருக்கணும். ஏன்னா அந்த தீவுக்கு போறது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. படகு ஏற்பாடு பண்றது, வழிகாட்டுறதுன்னு யாராவது கூட வந்திருக்கணும். போலீஸ்காரங்க இப்ப அந்த விஷயத்தையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவருக்கு உதவி பண்ணவங்களுக்கும் தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களும் சட்டத்தை மீறித்தான் செயல்பட்டிருக்காங்க. அடுத்தது, இந்த மாதிரி தனிமைப்படுத்தப்பட்ட பழங்குடி மக்களை பாதுகாக்க நம்ம அரசாங்கம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்குது? ஏற்கனவே நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த தீவை சுத்தி ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு யாரும் போகக்கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. கடலோர காவல் படை தொடர்ந்து ரோந்து பணியில ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனாலும் இதையும் மீறி ஒருத்தர் உள்ள போயிருக்காருன்னா அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள்ல இன்னும் என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கு. இனிமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்க இன்னும் என்னென்ன பண்ணலாம்னு யோசிக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த யூடியூபர் தன்னோட வீடியோவுக்காகவும் நிறைய வியூஸ் கிடைக்கணும்ன்ற ஆசைக்காகவும் ஒருத்தரோட உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கிற மாதிரி நடந்துகிட்டது ரொம்பவும் தப்பு. யூடியூப் மாதிரியான சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் ஃபேமஸ் ஆகணும்னு விதவிதமான விஷயங்களை பண்றாங்க. சில சமயங்கள்ல அது எல்லை மீறி போயிடுது. இந்த மாதிரி பொறுப்பில்லாம செயல்படுறவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும். அப்பதான் மத்தவங்களும் இது மாதிரி பண்ண பயப்படுவாங்க. இந்த சம்பவம் sentinelese மக்களோட மனநிலையில என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும்னு யோசிச்சு பார்க்கணும். ஏற்கனவே வெளி உலகத்திலிருந்து வந்த சில பேர்னால அவங்களுக்கு நிறைய தொந்தரவுகள் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அதனாலதான் அவங்க யாரையும் உள்ள விடாம ரொம்பவும் எச்சரிக்கையா இருக்காங்க. இப்ப இந்த யூடியூபர் போனது அவங்களை இன்னும் பயமுறுத்தி இருக்கலாம். அவங்க நம்ம மேல வச்சிருக்க நம்பிக்கையை இது குறைச்சிருக்கலாம். நம்மளோட கடமை என்னன்னா, அந்த பழங்குடி மக்களோட தனித்துவத்தையும் அவங்களோட விருப்பத்தையும் மதிக்கிறது தான். அவங்க எப்படி வாழ விரும்புறாங்களோ அப்படியே அவங்கள விட்டுடணும். நம்மளோட ஆர்வத்துக்காகவோ சுயநலத்துக்காகவோ அவங்களோட அமைதியான வாழ்க்கையில தொந்தரவு பண்ணக்கூடாது. இந்த விஷயத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த யூடியூபர் பண்ணது சரியா? அரசாங்கம் இன்னும் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும்? இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களை எப்படி பொறுப்போட பயன்படுத்தணும்? உங்க கருத்துக்களை சொல்லுங்க. மேலும் பல்வேறு தகவல்கள் மற்றும் செய்திகளுக்கு வார்னிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.